ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் கன்றுக்குட்டியோட ஜெண்டர் ரிவீல் வந்து பண்ணிட்டோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம கன்றுக்குட்டிக்கு வந்து பேர் வைக்க போகிறோம். அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் கமெண்ட்டில் போட்டிருந்த அந்த நேம்லேருந்து தான் ஒரு நேமை செலக்ட் பண்ணி நாங்கள் வந்து இன்றைக்கி வச்சுருக்கோம். நேமை வந்து கொஞ்சம் லேட்டாக சொல்கிறேன். அப்படியே நம்ம ஈவினிங் ரொட்டீன்குள்ளே வந்து போவோம். நம்ம ஈவினிங் ரொட்டீன் ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாட்டுக்கு தவிடு வைக்கிறது, தவிடு போடுறது, அதுக்கப்புறம் பால் கறக்கிறது, இதுதான் நம்மளோட ஈவினிங் ரொட்டீனு. அப்புறம் கன்றுக்குட்டியெல்லாம் மேய்ச்சல் இருக்கும், எல்லாத்தையும் பிடிச்சிட்டு வந்து இங்கே காற்றுல கட்டுறது. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து ரசிகா மாடு வந்து பால் கறக்க போகிறேன். எப்பயும் ஷீரோ தான் கறப்பேன். ஆனால் எனக்கு ஷீரோ லேட்டாக தான் தவிடு குடிச்சுதா, அதனால தவிடு குடிச்சோடனே பால் கறக்க வேணான்னு ரசிகா பால் கறக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து தொடர்ந்து வந்து ஜோ மாடு எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தார். ஏற்கனவே நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க ஜோ மாடு எங்கே எங்கேன்னு. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணப்போ ஜோ மாடு வந்து நம்ம வீட்டில் இருந்துச்சு. ஜோ மாடு வந்து ரொம்ப மறக்க முடியாத மாடுன்னே சொல்லலாம். நான் இப்போ வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாடு தான் அது. இந்த மாட்டில் தான் என் தம்பி வந்து பால் கறக்க கற்றுக்கிட்டான். இந்த மாடு கன்றுக்குட்டி போட்டதுலேருந்து ஸ்டார்டிங்லேருந்தே ரொம்ப சாது. என் தம்பி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கறந்தானா பார்த்துக்கோங்க. என் தம்பி இதில் வந்து கொஞ்சம் குட்டி பையன் மாதிரி இருப்பான். சேனல் ஸ்டார்ட் பண்ணப்போ இந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நிறையா பேர் வந்து ஜோ மாடு எங்கே போச்சு எங்கே போச்சுன்னு கேட்டிங்க. இப்போது அந்த மாடு வந்து சேல் பண்ணிட்டோம். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொன்னேன். ஆனால் நிறைய பேர் அந்த வீடியோ வந்து பார்க்காதனால நிறைய பேருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். நாங்கள் அந்த மாட்டை வந்து சேல் பண்ணிட்டோம்.
எல்லாத்தையும் காட்டியா?
இருந்தாலும் அந்த மாடு வந்து எங்களுக்கு ஒரு மறக்க முடியாத மாடுன்னே சொல்லலாம். ஏன்னா என் தம்பி அந்த மாட்டில் தான் பால் கறக்க கற்றுக்கிட்டான்.
மெதுவா.
சாதுவான மாடும் கூட. வருஷா வருஷம் நம்ம வீட்டில் வந்து ஏதாவது ஒரு மாடு வந்து விற்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருப்போம். இந்த வருஷமும் ஒரு மாடை விற்கலான்னு பார்க்குறோம். பார்க்கலாம் விற்கிறோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. எந்த மாடுன்னு தெரிஞ்சால் கரெக்டாக கமெண்டில் கெஸ் பண்ணுங்கள். நம்ம வாண்டு வந்து வெயிட்டிங் நெக்ஸ்ட்டு பால் கறக்கிறதுக்கு. இப்போலாம் எங்கள் அப்பா தான் வந்து வாண்டு பால் கறந்துட்டுருக்காரு. நான் இன்னும் கறக்கல, கறந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். சரி வாங்க, நம்ம வாண்டோட கன்றுக்குட்டிக்கு வந்து பேரை வச்சிடலாம். ஃபஸ்ட்டு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு கன்றுக்குட்டியை காமிக்கணும்ல, வாங்க காமிக்கிறேன். நம்ம வாண்டோட கன்றுக்குட்டிக்கு வந்து நம்ம என்ன பேர் வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு என்னென்ன பேர்லாம் அங்கே வந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. அதுக்கப்புறமா நான் என்ன பேர் செலக்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நம்ம குட்டி வாண்டுக்கு என்னென்ன பேர்லாம் வந்துச்சுன்னா, யுவனி, ராசாத்தி அண்ட் கத்தீஜா, அதுக்கப்புறம் லக்ஷ்மி, யுவராணி, நிறையா பேர் வந்துருந்துச்சு. லக்ஷ்மி வந்து நம்ம வீட்டில் ஏற்கனவே இருக்குது. அண்ட் ஜோரா, ப்ரௌனி, மல்லி இந்த பேர்லாம் வந்துருந்துச்சு. ப்ரௌனி வந்து நம்ம ஆட்டுக்கு வச்சுருக்கோம். தென்றல், அழகி, பட்டுமா, பார்வதி, மாயா, ஜான்சி, இன்னும் நிறையா பேர் வந்துருந்துச்சு. பொன்னி, அப்புறம் ஒருத்தவங்க வந்து வாண்டு பிள்ளையை வந்து வாயாடின்னு வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தார். எனக்கு படித்த சிரிப்பு தான் வந்தது. அதுக்கப்புறம் டுஜு, லக்ஷு இந்த பேர்லாம் வந்து வைக்க சொன்னீங்க. இந்த பேர்லலாம் நாங்கள் எந்த பேரை வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து அழகின்ற பேர் வந்து வச்சுருக்கோம். இந்த பேர் வந்து எனக்கு படித்ததுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ நம்ம குட்டி வாண்டுக்கு வந்து அழகின்னு பேர் வச்சாச்சு. இனிமேல் நம்ம வீடியோஸ்லலாம் வந்து அழகி அழகின்னு தான் சொல்லுவோம். அழகின்ற பேர் பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் அழகின்ற பேரை யோசித்து கமெண்ட் பண்ணீங்களோ அவங்க ஒரு தம்ஸ்அப் பட்டனை போடுங்க. நான் வந்து கமெண்ட்டை பின் பண்ணி வைக்கிறேன், எல்லோரும் பார்க்கட்டும். அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாரு, நம்ம ஷீரோவோட பொண்ணு இருக்கா இல்லையா, ஜியா, பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருப்பாளே, அவள் வந்து செனையான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வாங்க சொல்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம ஷீரோவோட பொண்ணுங்க ரெண்டு பேருமே ஷீரோட பொண்ணு தான். இவங்க அதுக்கு முன்னாடி வருஷம், இவங்க அதுக்கு முன்னாடி வருஷம், ரெண்டு பேருக்கும் 1 இயர் கேப்பு. ஜியா வந்து செனன்னு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. நானும் வந்து அப்படியே பால்லாம் கறந்து முடிச்சாச்சு. எங்கள் அப்பா வந்து பாப்பா மாடு கறந்துட்டுருக்காரு. பாப்பா கறந்துட்டு வாண்டு கறப்பார். நான் இன்னொரு நாள் வந்து வாண்டு கறக்கிற வீடியோ வந்து போடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஜானு மாடு வந்து பால் கறக்க போகிறோம்.
எதுக்கு இப்படி முறைக்கிற?
மடியெல்லாம் கழுவிட்டு எண்ணெயை வச்சு பால் கறக்க வேண்டியதுதான். பாலை கறந்து முடிச்சிட்டோன்னா நம்ம ஈவினிங் ரொட்டீன் ஒர்க் வந்து முடிஞ்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜானு பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்படியே கட கட கடன்னு பாலெல்லாம் கறந்து முடிச்சாச்சு. அப்படின்னு நினைக்காதீங்க, கொஞ்சோண்டு வீடியோ ஸ்பீட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு அப்படியே ஷீரோ மாடு கறக்க கிளம்பியாச்சு. நம்ம செல்லக்குட்டியை பால் கறந்துட்டா இன்றைக்கி நெக்ஸ்ட்டு ரோசி மட்டும்தான் இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு நான் வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, take care.